ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பேருந்து நிழற்கூரையின்றி பயணிகள் அவதி. பாணாவரம் ரயில்வே மேம்பாலத்தின் மேல் பேருந்து நிழற்கூரை இல்லாததால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் ஊராட்சி சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் மிகப்பெரிய ஊராட்சியாகும். இப்பகுதியில் சுமார் பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். மேலும் இப்பகுதியை சுற்றி பல பகுதி கிராமத்தை சேர்ந்த ஏராளமானோர் பாணாவரம் பகுதிக்கு வந்து அங்கிருந்து வாழ்வாதாரம் தேடி சென்னை, அரக்கோணம், திருவள்ளூர், திருத்தணி, ராணிப்பேட்டை, சோளிங்கர், காவேரிப்பாக்கம், வாலாஜாபேட்டை, வேலூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு பணிக்கு செல்கின்றனர். பாணாவரம் பகுதியில் சோளிங்கர் ரயில் நிலையம் அமைந்துள்ளதால் இந்த ரயில் நிலையத்தில் பல வெளி மாநில ரயில்கள் நின்று செல்கின்றன. இந்நிலையில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயம், திருப்பார்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லும் பக்தர்களும் இந்த ரயில் நிலையத்தில் இறங்கிதான் செல்ல வேண்டும். இந்நிலையில் பாணாவரம் பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் தன்னார்வலர்கள் உதவியுடன் ரயில்வே மேம்பாலத்தின் இரு பகுதிகளிலும் வெயில் மற்றும் மழை காலங்களில் பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயணிகள் நிழற்கூரை அமைத்து பராமரித்து வந்தார். இதனிடையே கடந்த சில நாட்களாக தொடர்ந்து இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் பெய்து வரும் கனமழையால் பயணிகளின் பேருந்து மேற்கூரை தூக்கி வீசப்பட்டு இடிந்து விழுந்தது. இதனால் தற்போது பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் காத்திருந்து பேருந்தில் ஏற வேண்டிய பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து இதே சாலையில் நாள்தோறும் பயணிக்கும் அரசு அதிகாரிகளுக்கோ, சட்டமன்ற உறுப்பினருக்கோ, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கோ, ஊராட்சி நிர்வாகத்தினருக்கோ இதுவரையில் கண்ணில் படவில்லை என்பது ஆச்சரியம் அளிப்பதாகவும் வேதனை அளிப்பதாகவும் பயணிகளும் பொதுமக்களும் மிகுந்த கவலை தெரிவிக்கின்றனர். இதனிடையே பாணாவரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ரங்காபுரம் கூட்டு சாலை சந்திப்பில் இருந்த பேருந்து நிழற்கூரையை இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு டிப்பர் லாரி மோதி சேதமடைந்து இருந்த இடம் விழுந்து மீண்டும் அந்த இடத்தில் இதுவரை பேருந்து நிழற்கூரை அமைக்கவில்லை. அதேபோல் பாணாவரம் ஊராட்சியில் ரசூல்பேட்டையை தவிர்த்து மற்ற எந்த பேருந்து நிறுத்தத்திலும் இதுவரை பேருந்து நிழற்கூரை இல்லாதது குறிப்பிடத்தக்கது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ரயில்வே மேம்பாலம் மற்றும் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் பேருந்து நிழற்கூரை அமைத்து பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றனர்.